உடனுக்குடன் நேரலை. நீலகிரி மலை ரயில் நிலையத்தின் கல்லார் ஹில்க்ரோவ் ரயில் நிலையங்களுக்கிடையே நிலச்சரிவு ஏற்பட்டதால் மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீலகிரி மலை ரயில் நிலையத்தின் கல்லார் ஹில்க்ரோவ் ரயில் நிலையங்களுக்கு இடையே நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள காரணத்தால் மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லிபிகா. லிபிகா, இன்று நீலகிரி மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டதா தகவல் வெளியாகி இருக்கிறது. மீண்டும் இந்த சேவை எப்போது தொடங்கும்?
வணக்கம் பூர்ணிமா. நீலகிரி மலை ரயில் நிலையத்தில் கல்லார் ஹீக்ரோவோ ரயில் நிலையங்களுக்கு இடையே நிலச்சரிவானது ஏற்பட்டிருக்கிறது. இதனால் ரயில் பாதையில் மண் மற்றும் பாறைகள் விழுந்து தற்போது அந்த ரயில் போக்குவரத்தானது இடையூறாக உள்ளது. இதன் காரணமாக ரயில் சேவைகளானது தற்போது ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தெற்கு ரயில்வே சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ரயில் எண் 06136 என்ற ரயில் எண் மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகமண்டலம் வரை இன்று காலை 7:10 மணிக்கு புறப்பட திட்டமிட்டிருந்த ரயில் முழுவதும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ரயில் எண் 06137 உதகமண்டலத்திலிருந்து மேட்டுப்பாளையம் நோக்கி இன்று மதியம் 2 மணிக்கு புறப்பட திட்டமிட்டிருக்கக்கூடிய ரயிலும் தற்போது ரத்து செய்யப்பட்டிருப்பதாக தெற்கு ரயில்வே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரத்து செய்யப்பட்ட ரயில் சேவையில் பயணிக்கும் பயணிகளுக்கு டிக்கெட் கட்டணம் முழுவதுமாக திருப்பி அளிக்கப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே சேலம் கோட்டமானது தற்போது தெரிவித்திருக்கிறது. அதாவது IRCTC இணையதளம் மூலமாகவோ அல்லது நேரடியாகவோ இணையதளம் மூலமாக பதிவு செய்தவர்களுக்கு ஆன்லைனிலே வந்துட்டு அவர்களுக்கு பணமானது திருப்பி அனுப்பப்படுகிறது. அதே போன்று நேரடியாக டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் எடுத்தவர்களுக்கு டிக்கெட் கவுண்டரிலே வந்து அவர்களுடைய பணத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக ரயில் ரத்து செய்யப்பட்டதை தொடர்ந்து அனைத்து பயணிகளுக்கும் குறுஞ்செய்தி வாயிலாகவும் தற்போது தெற்கு ரயில்வே சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரயில் பாதையில் உள்ள கல் மற்றும் மண், கற்பாறைகள் மற்றும் பிற தடைகளை ரயில்வே ஊழியர்கள் தற்போது அகற்றி வருகிறார்கள். ரயில் பாதை மற்றும் ரயில் சேவைகளை மீட்டெடுக்கும் பொறியியல் பணிகள் தற்போது நடைபெற்று வருகிறது. விரைவில் இந்த பணிகள் முழுவதுமாக சீரமைக்கப்பட்டு ரயில் போக்குவரத்தானது மீண்டும் சீரமைக்கப்பட்டு நடைமுறைக்கு வரும் என தெற்கு ரயில்வே சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி லிபிகா.